அனைவருக்கும் வணக்கம். நடிகர் டேனியல் பாலாஜி மாரடைப்பால் மரணம். அவருக்கு என்ன நடந்தது? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நடிகர் டேனியல் பாலாஜிக்கு மாரடைப்பு ஏற்பட்டதும் சென்னை கொட்டிவாக்கத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிஆர்பி எனப்படும் முதலுதவி சிகிச்சை செய்யப்பட்ட நிலையிலும் சிகிச்சை பலனின்றி அவர் இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். நடிகை ராதிகா சரத்குமாரின் சித்தி எனும் டிவி சீரியல் மூலம் டேனியல் என்ற கதாபாத்திரத்தில் அறிமுகமானார் பாலாஜி. பின்னாளில் இவர் டேனியல் பாலாஜி என அழைக்கப்பட்டார். இவர் தமிழ், மலையாளம் உள்ளிட்ட மொழி திரைப்படங்களில் நடித்துள்ளார். இவர் பெரும்பாலும் வில்லன் கதாபாத்திரங்களிலேயே நடித்து மிரட்டியிருப்பார். அதிலும் வேட்டையாடு விளையாடு படத்தில் இவரது நடிப்பு பெரும் வரவேற்பை பெற்றது. வில்லன் கேரக்டருக்கு டேனியல் பாலாஜியின் பாடி லேங்குவேஜ், மேனரிசம், குரல் ஆகியவை பக்காவாக பொருந்தும். 2002ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் படத்தில் டேனியல் அறிமுகமானார். இதைத் தொடர்ந்து 2003ஆம் ஆண்டு காதல் கொண்டேன் படத்திலும் நடித்திருந்தார். பிறகு காக்க காக்க படத்தில் சூர்யாவுக்கு எதிராக நடிக்கும் வில்லன் கேரக்டரில் இவர் நடித்திருந்தார். இதைத் தொடர்ந்து பொல்லாவதன், லியோ உள்ளிட்ட படங்கள் பெரும் வரவேற்பை தந்தன. இவர் சென்னை புறநகர் பகுதியான ஆவடியில் அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு கோயில் கட்டியுள்ளார். தனது தாயின் ஆசைக்காக இந்த கோயிலை அவர் கட்டியிருந்தார். அதன் கும்பாபிஷேகம் கூட கடந்த மார்ச் 9ஆம் தேதிதான் நடைபெற்றது. ஆன்மீகம் மீது அதிக நாட்டத்துடன் இருந்தார். இவருக்கு நேற்று இரவு 11 மணிக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டது. இதையடுத்து அவருடைய உறவினர்கள் டேனியலை கொட்டிவாக்கத்தில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவர் ஏற்கெனவே இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். எனினும் சிஆர்பி எனப்படும் முதலுதவி சிகிச்சையும் அவருக்கு மேற்கொள்ளப்பட்டது. அதாவது மார்பில் இரு கைகளின் உள்பகுதியை வைத்து அழுத்தம் கொடுப்பது. மாரடைப்பு வந்து பேச்சு மூச்சு இல்லாமல் மருத்துவமனைக்கு வந்தவர்கள் இந்த சிகிச்சை மூலம் உயிர் பிழைத்துள்ள நிலையில் டேனியல் பாலாஜி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதையடுத்து தகவலறிந்த இயக்குநர்கள் கவுதம் வாசுதேவ் மேனன், வெற்றிமாறன் மருத்துவமனைக்கு சென்றே டேனியலின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். இதையடுத்து டேனியல் பாலாஜி தனது கண்களை தானமாக அளிப்பதாக ஏற்கெனவே எழுதி கொடுத்திருந்ததை அடுத்து அவரது கண்கள் தானமாக பெறப்பட்டன. பின்னர் அவருடைய உடல் அவருடைய பூர்வீக இடமான புரசைவாக்கத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு இறுதி அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து இன்று மாலை அவருடைய உடல் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு ஓட்டேரியில் உள்ள மின் மயானத்தில் தகனம் செய்யப்படுகிறது. நடிகர் டேனியல் பாலாஜி உயிருடன் இருக்கும் வரை நலிவுற்றவர்களுக்கு தன்னால் ஆன உதவிகளை செய்து வந்தார் என அவரை பற்றி தெரிந்தவர்கள் கண்ணீர் மல்க தெரிவித்தனர். உதவி உதவி என இருந்தவர் இறந்த பிறகும் கண்களை தானம் செய்து கண் இல்லாதவர்களுக்கு வாழ்வில் ஒளி ஏற்றி வைத்துள்ளார்.
இவருடைய ஆன்மா சாந்தியடைய ரசிகர்கள் பிரார்த்தனை செய்து வருகிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.